திருச்சிற்றம்பலம். அன்பான நேயர்களுக்கு மாணிக்கவாசகர் தில்லையில் அருளிய திருத்தசாங்கம் அடிமை கொண்ட முறைமை. இப்பதிகத்தில் 10 பாடல்கள் உள்ளன. இப்பாடல்களில் இரண்டு இரண்டு பாடல்களாக முன்னர் வெளியிட்டோம். இன்றைக்கான பதிவில் 10 பாடல்களையும் காணலாம் அன்பு நேயர்களே. திரு பிளஸ் தசம் பிளஸ் அங்கம் திருத்த சாங்கம். தசம் என்பது 10, அங்கம் என்பது உறுப்பு. அரசனுக்குரிய பெயர், நாடு, ஊர், ஆறு, மலை, புரவி, படை, முரசு, தார், கொடி ஆகிய 10 உறுப்புகளையும் போற்றி பாடுவது மரபு. அந்த மரபினை பின்பற்றி எம்பெருமானாகிய சிவனுக்கு உரிய 10 உறுப்புகளையும் போற்றி பாடுகின்றார் மாணிக்கவாசகர். காதலி ஒருத்தி தன்னை பிரிந்து சென்ற காதலனிடத்தில் கிளியை தூது அனுப்புவது போல் பாடல்கள் அமைந்துள்ளன. அதாவது தம்மை அடிமையாக்கி சென்ற சிவபிரானை மீண்டும் வந்து தமக்கு வீட்டுலகத்தை தர வேண்டும் என்று மாணிக்கவாசகர் வேண்டுகின்றார். அடிமை கொண்ட முறைமை என்பது இறைவன் நம்மை 10 வகையாக ஆட்கொண்ட தன்மையினை எடுத்து கூறுவது. இப்பொழுது பாடல்களை காணலாம் அன்பு நேயர்களே. அன்பு நேயர்கள் இதை படித்தோ அல்லது கேட்டோ பயன்பெறுமாறு மிகவும் வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். பெயரை பற்றி அறிந்து கொள்ளலாம் அன்பு நேயர்களே. ஏறார் இளங்கிளியே எங்கள் பெருந்துறைக்கோன் சீரார் திருநாமம் சேர்ந்துரையாய் ஆரூரன் செம்பெருமான் வெண்மலரான் பாற்கடலான் செப்புவபோல் எம்பெருமான் தேவர்பிரான் என்று. அழகு பொருந்திய இளங்கிளியே, வெள்ளை தாமரையில் வீற்றிருக்கும் பிரம்மதேவனும் பாற்கடலில் துயில் கொள்ளும் திருமாலும் எங்கள் பெருந்துறை மன்னனின் திருப்பெயரை ஆரூரன் எனவும் செம்பெருமான் எனவும் போற்றி உரைப்பர். அதேபோல் நீயும் எம்பெருமானே எனவும் தேவர்பிரான் எனவும் போற்றி உரைப்பாயாக. அடுத்து நாடு. ஏதமிலா இன்சொல் மரகதமே ஏழ் பொழிற்கும் நாதன் நமை ஆளுடையான் நாடுரையாய் காதலவர்க்கு அன்பாண்டு மீளா அருள் புரிவான் நாடென்றும் தென்பாண்டி நாடே தெளி. குற்றமற்ற இனிய சொல்லை பேசும் பச்சை பசுங்கிளியே, 7 உலகங்களுக்கு தலைவனும் நம்மையெல்லாம் ஆட்கொள்பவனும் ஆகிய சிவபிரானின் நாட்டை பற்றியும் கூறுவாயாக. அடியவர்களை அன்பால் ஆட்கொண்டு அவர்களுக்கு மீண்டும் பிறவா நெறியினையும் அருள்பவனாகிய அவனது நாடு என்றைக்குமே தென்பாண்டி நாடுதான் என்று நீ தெளிவுடனே சொல்வாயாக. அடுத்து ஊர். தாதாடு பூஞ்சோலை தத்தாய் நமையாளும் மாதாடு பாகத்தன் வாழ்வபதி என் கோதாட்டி பத்தரெல்லாம் பார்மேற் சிவபுரம்போல் கொண்டாடும் உத்தரகோச மங்கை ஊர்.
மகரந்த பொடிகள் சிந்தும் பூஞ்சோலையில் திரிகின்ற இளங்கிளியே, உமாதேவியினை ஒரு பக்கத்தே கொண்டவனும் நம்மை ஆட்கொள்பவனும் ஆகிய சிவபிரான் வாழ்கின்ற ஊர்தான் எதுவென்று நீ கேட்டாய் என்றால், இப்பூவுலகில் உள்ள சிவபுரம் என அடியார்களால் கொண்டாடப்பெறும் உத்தரகோச மங்கை என்னும் ஊரே ஆகும். அடுத்து ஆறு. செய்யவாய் பைஞ்சிறகிற் செல்வி நம் சிந்தை சேர் ஐயன் பெருந்துறையான் ஆருரையாய் தையலாய் வான்வந்த சிந்தை மலங்கழுவ வந்திழியும் ஆனந்தம் காணுடையான் ஆறு. சிவந்த வாயினையும் பசுமையான சிறகினையும் உடைய செல்வியே, நம் மனத்தில் குடிபுகுந்த தலைவனும் திருப்பெருந்துறையில் வாழ்வோனும் ஆகிய சிவனது ஆற்றின் பெயரினையும் நீ கூறுவாயாக. பசுங்கிளியே, அந்த ஆறுதான் எதுவெனில் உயர்ந்த மனதிலே குடிபுகுந்த ஆணவம் முதலாக உள்ள மூவகை மலங்களையும் கழுவுவதற்காக வந்து சேரும் ஆனந்த வெள்ளம் என்னும் ஆறே அவனுக்கு உரிய ஆறாகும். அடுத்து மலை. கிஞ்சுவாய் அஞ்சுகமே கேடில் பெருந்துறைக்கோன் மஞ்சன் மருவும் மலைபகராய் நெஞ்சத்து இருளகல வாள்வீசி இன்பமரு முத்தி அருளுமலை என்பதுகான் ஆய்ந்து. முருக்கம் பூவினை போன்ற சிவந்த வாயினை உடைய இளங்கிளியே, அழிவற்ற திருப்பெருந்துறை மன்னனும் அழகனும் ஆகிய சிவபிரான் தங்கியிருக்கும் மலையினை பற்றியும் கூறுவாயாக. நம் மனதில் உள்ள அறியாமை என்னும் இருளினை அகற்ற அறிவொளியினை வீசக்கூடியதும் இனிமை தரும் முக்தி என்னும் பேரின்பத்தை அருளக்கூடியதும் ஆன மலை மகேந்திரம் என்னும் மலைதான் என்பதை நீ ஆராய்ந்து கொள்வாயாக. அடுத்து புரவி. இப்பாடே வந்து இயம்பு கூடுபுகல் என் கிளியே ஒப்பாடாச் சீருடையான் ஊர்வதென்னே எப்போதும் தேன்புரையும் சிந்தையராய் தெய்வப் பெண்ணே திசைப்ப வான்புரவி ஊரும் மகிழ்ந்து. என்னருமை கிளியே, நீ கூட்டினில் புகுந்து கொள்ளாதே, இங்கே வந்து நான் சொல்வதை சொல். ஒப்புமை இல்லா சிறப்பினை உடைய நம் சிவபெருமான் ஏறிச் செல்லும் வாகனம்தான் என்ன? எப்போதும் தேனைப்போல் இனிமை தவழும் மனம் கொண்ட தெய்வ பெண்கள் போற்றி பாடும் வானம் என்னும் புரவியே அவன் ஏறிச் செல்லும் வாகனம் என்பதை நீ அறிவாயாக. அடுத்து படை. கோற்றேன் மொழிக்கில்லாய் கோதில் பெருந்துறைகோன் மாற்றாரை வெல்லும் படைபகராய் ஏற்றார் அழுக்கடையா நெஞ்சுருக மும்மலங்கள் பாயும் கழுக்கடைக்கான் கைகொள் படை.
கொம்பு தேன் போல இனிமையுற பேசும் இளங்கிளியே, குற்றமில்லா பெருந்துறை மன்னனாகிய சிவபெருமான் தமது பகைவர்களை வெற்றி கொள்ளும் படையினை பற்றியும் கூறுவாயாக. அவனை எதிர்த்தவர்களின் நெஞ்சங்களிலே உள்ள மும்மலங்களையும் அழிக்கக்கூடியதும் மேலும் அழுக்கடையாமல் பாதுகாக்கக்கூடியதும் ஆகிய சூலப்படையே அவன் கையில் உள்ள படையாகும் என்பதை நீ அறிவாயாக. அடுத்து முரசு. இன்பால் மொழிக்கில்லாய் எங்கள் பெருந்துறைகோன் முன்பால் முழங்கும் முரசு எம்பாய் அன்பால் பிறவி பகைகலங்க பேரின்ப தோங்கும் பருமிக்க நாதப்பறை. இன்சுவை தரும் பாலைப் போல பேசுகின்ற இளங்கிளியே, எங்கள் பெருந்துறை மன்னனின் முன்னால் முழங்கக்கூடிய முரசினை பற்றியும் நீ சொல்வாயாக. உயிர்கள் மீது கொண்டுள்ள அன்பினால் பிறவி என்னும் பெரிய பகையானது கலங்கி ஓடிடவும் பேரின்பம் என்னும் வெள்ளமானது மேலோங்கி நின்றிடவும் செய்கின்ற பெருமைமிக்க நாதம் என்னும் பறையே அவனது திருமுன்பு முழங்குகின்ற பறையாகும். அடுத்து தார். ஆய மொழிக்கில்லாய் அல்லூரும் அன்பர்பால் மேய பெருந்துறையான் மெய்த்தார் என் தீயவினை நாளும் அணுகாவண்ணம் நாயேனை ஆளுடையான் தாலி அருகாம் உவந்த தார். ஆராய்ந்து பேசும் அறிவுடைய பசுங்கிளியே, எலும்பும் உருகும் வண்ணம் அன்பு செய்யும் அடியாரிடத்தே பொருந்தி இருக்கக்கூடியவன் திருப்பெருந்துறையான். அவனது கழுத்தில் தவழும் மாலைதான் என்னவென்று தெரியுமா உனக்கு? நாய் போன்றவனாகிய என்னை தீய வினைகள் என்னாலும் அணுகாதவாறு ஆட்கொண்டவன் அவன். அத்தகையவன் விரும்பி அணியும் மாலையோ தாலியும் அருகும் ஆகும். இங்கே தாலி என்பது ஒரு வகையான கொடி. அடுத்து கொடி. சோலை பசுங்கிளியே தூணீர் பெருந்துறைக்கோன் கோலம் பொலியும் கொடிகூராய் சாலவும் ஏதிலார் துண்ணென்ன மேல் விளங்கி ஏர்காட்டும் கோதிலா ஏறாம் கொடி. சோலைகளில் திரியும் பச்சை கிளியே, தூய தன்மையினை உடையவன் திருப்பெருந்துறை மன்னன். அவனது அழகு பொலியும் கொடியினை பற்றியும் கொஞ்சம் கூறுவாயாக. மிகுதியான பகைவர்களும் அஞ்சி நடுங்கும்படியாக அவர்களுக்கு மேலாக தோன்றி அழகு காட்டும் குற்றமில்லா இடபக் கொடியே அவனது கொடியாகும். அன்பு நேயர்களே, 10 பாடல்களும் நிறைவுற்றன. அடுத்த பதிவில் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.